நான் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கம் நான் விரல காட்ட மாட்டேன் முசாமில். ஆனா டெஃபினட்டா மூணு பேரோட தப்பு. ஒண்ணு மக்களுடைய தப்பு, ரெண்டாவது அரேஞ்ச் பண்ணவங்களுடைய தப்பு, மூணாவது அது எல்லாமே ஈக்குவல் தான், மேல கீழே இல்லை, சர்க்காருடைய தப்பு. சமீப காலத்துல வந்து ஆர்சிபி சின்னசாமி ஸ்டேடியம் பெங்களூர் நடந்தே தான் கொஞ்சம் மக்கள் யோசிக்க ஆரம்பி பைத்தியக்காரத்தனமா அந்த மாதிரி பண்ணதுனால தான் இந்த பரிதாப நிலைக்கு இருக்கிறாங்க. வருங்காலத்துல இன்னொரு ஒரு கரூர் சம்பாவிதம் நடக்க கூடாது. உயிர்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். திருப்பி திருப்பி சொல்றேன், ஒரு உயிருக்கு நாங்கெல்லாம் எட்டு மணி நேரமோ பத்து மணி நேரம் ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் பத்து பதினஞ்சு நாள் இவ்வளோ டாக்டர்ஸ் பார்த்து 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 மருத்துவர்கள் பார்த்து சரி பண்ணி வீட்டுக்கு அனுப்புறோம். இது இப்படி சொல்றது கூட நாற்பது உயிர்கள் போயிடுச்சு. எல்லா பதிவுகள்லையும் நூறு காமெண்ட் இருந்தால் அதில் வந்து ஒரு முப்பது நாற்பது காமெண்ட் வந்து டேய் இவனுங்க திட்டமிட்ட சதி பண்ணிருக்காங்கன்னு மக்களுடைய ஒரு கொந்தளிப்பு அதுல தெரியுது. நான் ஜஸ்ட் ஹோப்பிங் அண்ட் பிரேயிங் இது ஒரு திட்டமிட்ட சதியா இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா இது வந்து நான் ஆளும் கட்சிக்கிட்டையும் சொல்றேன், மக்கள்கிட்டையும் சொல்றேன். நேத்து இரவு பூரா பல குரூப்ஸ்ல குழுங்களை போய் நான் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தேன். ஒரு இருநூறு முந்நூறு குரூப்ஸ்ல வெவ்வேறு குரூப்ஸ் ஒண்ணு விடாம ஒண்ணு விடாம எல்லாரும் சொன்னாங்கன்னா அவர் சிறையில் அடைச்சாங்க, அவர் தான் அடுத்த சிஎம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் life hospital chairman doctor Rajkumar அவர்கள். முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். ஆமாம் சார்,
வணக்கம் முசாமில்.
நீங்கள் விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல்ல அந்த முப்பத்தி ஒன்பது குடு குடும்பத்துக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நான் தெரிவிச்சுக்கிறேன். என்ன சார் நீங்கள் என்ன சார் அப்சர்வ் பண்ணீங்க இந்த மேட்டரில்?
அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இது வரைக்கும் இதுக்கு முன்னால் எண்பத்தஞ்சு பேர் இறந்துருந்தாங்க. இப்போ இதோட சேர்த்தா இப்போ நூற்றி இருபத்தஞ்சு ஆயிடுச்சு இந்தியாவில். பொதுவாக இந்த ஸ்டாம்பீட், அதாவது நெரிசலால் மிதிப்படுதல் பேர் தான் நெரிசல் கிரௌடு, நெரிசலால் மிதிப்படுதல் ஸ்டாம்பீட். ரெண்டு பெரிய ஸ்டாம்பீட்ஸ்ல இருந்து நிறைய விஞ்ஞானம் இருக்கு. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க, அதாவது பேரிடர் மேலாண்மை. அதுல வந்து இதே மாதிரி கூட்டத்துல அடர்த்தியான கூட்டத்தை எப்படி பண்றதுக்குன்னு நிறைய விஞ்ஞானம் இதுல வந்துச்சுன்னா ரெண்டே ரெண்டு கேஸ், ரெண்டுமே மக்கால தான்.
ஓகே.
ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி ஆறு, இன்னொன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இந்த மீனா அந்த பில்லர் செட்டில் அடிக்கிறது, அங்கே நிறைய கூட்டம் வந்ததுனால பலர் இறந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
முதல் வாட்டி ரெண்டாயிரம் பேர் இருந்தாங்க ரெண்டாயிரத்தி ஆறில், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எழுநூறு பேர் இருந்தாங்க. பட் இந்த ரெண்டு நிகழ்வுகளை வச்சு விஞ்ஞானிகள் ஹெல்பிங்கிறவரை நிறைய டேட்டா பண்ணி எப்படியெல்லாம் பண்ணணும்னு கிளியராக இருக்குது. அது வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் புக்ஸ்லேயே வந்திருக்கு. இதை வந்து ஒழுங்காக பயன்படுத்தியிருந்தால் இது நேற்று நடந்திருக்காது.
யார் பயன்படுத்திருக்கோம்?
ஆர்கனைசர்ஸும் பயன்படுத்தியிருக்கணும், கவர்மெண்ட்டும் பயன்படுத்தியிருக்கணும். ஸோ நான் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கம் நான் விரலை காட்ட மாட்டேன் முசாமில். ஆனால் டெஃபினட்டாக மூணு பேரோட தப்பு. ஒன்று மக்களுடைய தப்பு, ரெண்டாவது அரேஞ்ச் பண்ணவங்களோட தப்பு, மூணாவது அது எல்லாமே ஈக்குவல் தான், மேலே கீழே இல்லை, சர்க்காருடைய தப்பு.
மக்களோட தப்புன்னா எதை மென்ஷன் பண்றீங்க?
அதாவது எந்த இப்போ எல்லாருக்கும் இப்போ அந்த அந்த ஸ்டாம்பீட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஹஜ்ல இருந்து லெசன்ஸ் ஃப்ரம் the Hajj ஸ்டாம்பீட்னு இருக்கு, அல்லது லெசன்ஸ் ஃப்ரம் கும்பமேளா stampede. யார் இறந்தாங்க? வயசானவங்க, வயோதிகர்களும் குழந்தைங்களும் எதிர்த்தாங்க. ஏன்? ஏன்னா அந்த கூட்டத்தில் வந்து ஹால்பிங்னு ஒருத்தர் படிச்சிருக்காரு, black hole effect. Black hole எஃபெக்ட்னா எல்லா உடம்புகள் நெரிசலாக அப்படி இருக்கும்பொழுது ஒரு உடம்புக்கும் இன்னொரு உடம்புக்கும் அந்த ஃபோர்ஸ், சக்தி, எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் ஆகுது. அப்போ அந்த எக்ஸ்சேஞ்ச் எனர்ஜியால் எப்படி இந்த புவியியல் இருக்குல்ல, உலகம் இருக்குது, பூலோகம் இருக்குது, மூணு இருக்குது, அதே மாதிரி இந்த கூட்டத்தில் தீ தவெக கூட்டத்தில் அந்த மாதிரி இருந்திருக்கும். அப்போ ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்தா எப்படி நம்ம தக பார் பண்ணும்போது ஒருத்தர் விட்டா விழுந்துடுறான்ல, பக்கத்தில் இருக்கவன் வந்து கொஞ்சம் வயசானவனா அவனும் விழுந்துருவான், இன்னொருத்தரும் விழுந்துருவான். ஒரு டெப் டெக் ஆஃப் சீட்டுகள் விடுற மாதிரி பிட்டு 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 விடுவாங்க. இதுக்கு பேர் பிளாக் ஹோல் எஃபெக்ட். இது ஆயிடுச்சுன்னா பின்னால் இருக்கிறவங்க கொஞ்சம் நடந்து முன்னேறினாங்கன்னா இவங்க மேலே மிதிச்சு, மிதிக்கிறதுனால இந்த மா மார்பகம் செஸ்ட் பக்கம் வந்து மிதிச்சு மூச்சு விட முடியாததுனால அவங்க இறந்து போவாங்க. இதுக்கு பேர் கம்ப்ரெசிவ் அஸ்பிக்சியா. அஸ்பிக்சியா மூச்சு விடுறதுக்கு இயலாமை. இதுதான் நம்பர் ஒன் காரணம். இது எப்படி நம்ம பிளாக் பண்ணலாம்? இது தெரிஞ்சிருச்சு நம்ம. அடுத்தது நம்ம ரெண்டு பேரும் ஒரு கூட்டம் போடுறோம் வச்சுக்கோங்க, வயோதிகர்கள் வரக்கூடாதுன்றுவோம், குழந்தைங்க வரக்கூடாதுன்னு, சின்ன பசங்க பாருங்க, பத்து குழந்தைங்க பத்து யங்ஸ்டர்ஸ் இறந்துருக்காங்க, தேவையே இல்லை.
ஆ பார்த்தேன்.
இவங்க ரெண்டும் பிளாஸ்ட் அவுட் பண்ணணும். ரெண்டாவது ஒரு இடம், ஒரு ஒரு ஸ்கொயர் மீட்டர், ஒரு மீட்டர் சதுரம்னா அதாவது ஒரு பத்து பத்து அடி சதுரத்தில் ஐந்து பேருக்கு மேலே இருக்கக்கூடாது.
ம்
இந்த அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து நூறாயிரம் சதுரம். அப்போ அந்த நூறாயிரம் சதுரத்தை
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த
ஆமாம் ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் கூட வச்சுங்களேன், பத்துக்கு அஞ்சு பேருனா இன்டூ டுவெல் தௌசண்ட் மேக்ஸிமம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் இருக்க முடியும். ஆனால் இது வந்து ஒரு நீட்டாக ஒரு சதுரம் மாதிரி இல்லை, மேலே கீழே இங்கே ஒரு மரம், அதெல்லாம் வச்சு பார்த்தா அந்த கூட்டம் வந்து பத்தாயிரம்லேருந்து பன்னெண்டாயிரம் வந்து நம்ம கேட்டுட்டு எதிர்பார்த்துட்டு முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் வந்ததுனால தான் இந்த நெரிசல். நீங்கள் சொன்னீங்களே மக்களுடைய பிரச்சனை, இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அப்படி போகக்கூடாது. கும்பமேளா நடந்த மாதிரி ஹஜ்ஜில் நடந்த மாதிரி இப்படி இருக்கும். ஏன் சமீப காலத்தில் வந்து ஆர்சிபி சின்னசாமி ஸ்டேடியம் பெங்களூர் நடந்துச்சு. இதே தான். கொஞ்சம் மக்கள் யோசிக்க ஆரம்பிக்கணும். பைத்தியக்காரத்தனமாக அந்த மாதிரி பண்ணதுனால தான் இந்த பரிதாப நிலைக்கு இருக்கிறாங்க. ரெண்டாவது கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். இது வந்து அங்கே லோக்கலாக இருந்த எஸ்பி போன்ற ஆட்கள்கிட்ட வந்தது. இந்த பேருந்து போயிட்டு இருக்கும்போது அதுக்கு முன்னால் ஒரு மரம் வந்துச்சான். அந்த மரத்தில் நம்ம அணில் கட்டு கிட்டுக்கிட்டுன்னு எழுதியிருக்காங்க நம்ம ஆட்கள். அப்போ அந்த மரம் வந்து சாயுது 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 சாஞ்சு இந்த பாரத்தை தாங்காமல் கீழே வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் விழுந்துச்சு. முதல்ல இப்படி இருந்துச்சு, இப்படி வந்த உடனே இந்த பேருந்து நின்றுடுது. ஏன்னா அதுக்கு மேலே அதை தாண்டிட்டு பெரிய பேருந்து இல்லையா, அவ்வளோ சின்ன நெரிசலான இடத்துல பெரிய பேருந்து நின்றுடுது. அப்போ என்ன ஆகுது, பன்னெண்டரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நின்றுட்டு இருந்த கூட்டம் ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் இருந்து பார்க்குறாங்க, பேருந்து இப்படி இருக்குதா, ஏய் வந்துட்டார் வந்துட்டார் போகலாம். அங்கிருந்து கிருன்னு எல்லாம் ஓடுறாங்க. நான் என்ன சொன்னேன், அப்படி ஓடும்பொழுது வேற்றுமை, வேக வேற்றுமை இருக்கும். எல்லாரும் ஓடுறாங்க, யோசிச்சு பார்க்கணும். நம்ம முப்பதாயிரம் பேர் இருக்கும், முப்பதாயிரம் பேர் அதே ஸ்பீடோட போவாங்க. எப்படி ஒருத்தன் ஃபாஸ்ட்டாக போவோம், ஒருத்தன் ஸ்லோவாக போவோம். Black hole effect. அப்போ ஒருத்தன் விழுவோம், ஒருத்தன் விழுந்தா பக்கத்தில் இருக்கவன் விழுவான். அவங்க விழுந்தா அவன் மேலே மிதிச்சிட்டு போவான். மிதிச்சிட்டு போகும்போது செஸ்ட் பட்டு நுரையீரலில் ப்ராப்ளம் ஆகி அவங்க இறந்து போகிறாங்க. ஸோ நான் பார்த்த வரைக்கும் மக்கள் மஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட், ஒரு புரிதல் இருக்கணும். நம்ம முப்பதாயிரம் பேர் இருக்கணும். ஃப்ரண்ட்டில் போகணுன்னா முப்பதாயிரம் பேர் அப்படியே லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் ஏன் மார்ச் பண்ணுறாங்க? மார்ச் பண்ணல இடிச்சுப்போம், ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுப்பாங்க. இவங்க வந்து மார்ச் பண்ணாமல் ஒருத்தர் ஃபாஸ்ட்டு ஒருத்தர் ஸ்லோ போனால் அந்த வயது வயோதிகர்கள் சின்ன பசங்க ஒரு மிக்ஸ் போட்டிங்கன்னா இந்த வேக வேற்றுமை நிறையா இருக்கும் பொழுது இந்த பிளாக் ஹோல் எஃபெக்ட் வந்து இறந்துடுறாங்க. இப்போ இதெல்லாம் மக்களுக்கு வந்து போய் அங்கே போய் இயற்பியல் கிளாஸ் வகுப்பாக எடுக்க முடியும். அது எப்படி பண்ணணும்? இவ்வளோ பேர் தான் இருக்க முடியும், அவங்களுக்கு எக்ஸிட் பாத்வேஸ் இவ்வளோ இருக்கணும், இவ்வளவு தண்ணி கொடுக்கணும். எதுக்கு தண்ணி கொடுக்கணும்? கிட்னி ஃபெயிலியராக வந்துடும், அதெல்லாம் வராது.
டிகிரி
போதிய அளவுக்கு தண்ணி கொடுக்கணும். மயக்கம் போட்டு விடுவானுங்க. ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்தால் திருப்பி இந்த பிளாக் ஹோல் எஃபெக்ட் எல்லாம் அதுக்குள்ளே இந்த கருந்துளை மாதிரி எல்லாம் அதுக்குள்ளே விழுந்துருவாங்க. போதிய அளவுக்கு தண்ணி கொடுக்கணும். இங்கே தான் நான் ஆர்கனைசர்ஸ், நீங்கள் கேட்டிங்களே ஆர்கனைசர்ஸ் என்ன பண்ணணும், பன்னெண்டரை மணிக்கு நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் உங்களுக்கு நியூஸ் வருது, அது மூன்றரை நாலரை அஞ்சரை ஆறரை ஏழரை ஆகும். தண்ணி கொடுக்கணும், உட்கார வைக்கணும், டாய்லெட்டுக்கு போகிறவங்கள போக வைக்கணும், கொஞ்சம் வயசானவங்களை வீட்டுக்கு போகணும்னு சொல்லணும், குழந்தைங்களை வீட்டுக்கு போகணும்னு சொல்லணும்.
இல்லை சார், ஆல்ரெடி இந்த வழிகாட்டுதலெல்லாம் விஜய் அவர் அறிக்கையாகவே கொடுத்துருந்தாரு. குழந்தைகளை கூப்பிட்டு வராதீங்க, கர்ப்பிணிகளை, முதியோர்களை, உடம்பு முடியாத கூப்பிட்டு வராதீங்கன்னு சொல்லியும் இப்படி வராங்கன்னா இது ஒருத்தர் மேலுமே நம்ம குற்றச்சாட்டு வைக்க முடியுமா?
ஒருத்தர் மேலே மட்டும் இல்லை.
கட்சி மேலே மட்டுமே.
சி இந்த நான் வந்து அரசியலே பேசலை. யார் அன்னைக்கு அந்த இன்சார்ஜ் இன்சார்ஜ் யாருங்க? கட்சி தானே. ரஜினிகாந்த் அங்கே இன்சார்ஜ் இல்லை, கமல்ஹாசன் இன்சார்ஜ் இல்லை. அந்த கட்சி, அந்த கட்சியில் யாரு? இந்த மாவட்ட செயலாளர். அவர் யார் போட்டிருக்கணும்? நீங்கள் நாற்பது ஐம்பது பேர் நூறு பேர் இங்கே இருக்கணும். இவ்வளோ இப்போ முப்பதாயிரம் பேர் வந்தால் என்ன பண்ணணும்? தொண்டர்கள் உள்ளே வந்துட்டு விஜயை தொடணும், விஜயோட செல்ஃபி எடுக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் வர சொல்லி, பா இவ்வளோ பேர் இருக்காங்க, நீங்கள் இந்த பக்கம் இன்னொரு நூறு பேர், அந்த பக்கம் இன்னொரு நூறு பேருங்க, இந்த முப்பதாயிரம் பேருக்கு காவல் மாதிரி இன்னும் ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் இருந்திருந்தா அந்த ஒரு அனுபவமோ அல்லது அந்த ஒரு திங்கிங்கோ இருந்திருந்தா வந்திருக்காது. பட் இவங்கெல்லாம் யங்ஸ்டர்ஸ், பாவம் நம்ம என்ன நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், அந்த அந்த எந்தூசியாசம்ல இருக்காங்க. அந்த உந்துதல் வந்து நல்லது. பட் அந்த உந்துதலால தான் இந்த இந்த இங்கே பார்க்க விடாம இந்த அது நெக்லிஜென்ஸ்னு ஒரு விஷயம் உண்டாயிடுது. ஸோ அதே போல் நான் இப்போ இதுக்கு இதுக்கு வரேன், காவல்துறைக்கு வரேன். நீங்கள் பத்தாயிரம் பேர் கூப்பிட்டாங்க, நீங்கள் முப்பதாயிரம் பேர் கவுண்ட் பண்ணீங்க, போதுண்டான்னு சொல்ல வேண்டியதானே. மற்ற விஷயத்துக்கெல்லாம் இங்கே போக முடியாது இங்கே போக முடியாது இவ்வளோ தான் அலோவ் பண்ணணும்னு சொல்கிற காவல்துறை ஏன் பின்ன சும்மா இருந்தாங்க? நடக்கணும்னு சும்மா இருந்தாங்களா? நான் அப்படி சொல்லலை, ஆனால் நிறைய பேர் அப்படி சொல்கிறாங்களே. ஏன் வந்து enough twelve thousand no more என்ட்ரின்னு போட்டு டப்புன்னு ரெண்டு போலீஸ் பேரிகேட் போட்டு நில்லுங்கடான்னு சொன்னால், இந்த இரு நீங்கள் பத்துக்கு பன்னெண்டு கேட்டீங்க, இருபத்தஞ்சு வந்துருச்சு, இந்த டபுள் கொடுத்துட்டோம் நில்லு இன்னும் வந்து அங்கே லோக்கலாக இருந்த எஸ்பி வந்து ஒரு முடிவெடுத்து போலீஸ் பேரிகேட்ஸ் இரெக்ட் பண்ணி யாரும் வர முடியாது சொல்லியிருந்தா இது நடந்திருக்காதே. இல்லை இதே காவல்துறை டு சர்வ் அண்ட் ப்ரொடெக்ட்னு தான் சொல்லுவாங்க. போலீஸோடைய இது பாதுகாத்தல் ரொம்ப முக்கியம். தண்ணி எல்லாருக்கும் கொடுத்து உட்கார வச்சு டாய்லெட்ஸ்க்கு அனுப்பி கொஞ்சம் சாப்பாடு கீப்பாடு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி மக்கள் வந்து விநியோகம் பண்ணி மக்கள் மயங்கி மயக்கம் போட்டு விழாம, நான் சொன்னேன்ல இந்த பிளாக் ஹோல் இஃபெக்டே ஒருத்தன் மயக்கம் போட்டு விட்டான் ஹஜ்ஜில், ஒருத்தன் புட்டு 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 அந்த அந்த வீடியோஸ் எடுத்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், எவ்வளோ ஒவ்வொரு சின்ன கல்யாணத்தில் கூட போனால் கூட ட்ரோன் சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்த பிளாக் ஹோல் இஃபெக்ட் வராமல் இருக்கிறதுக்கு, இது மாதிரி திருப்பி நடக்காமல் இருக்கிறதுக்கு ட்ரோன்ஸ் இப்படி இருக்கிறாங்க, அந்த பக்கத்துல எடுக்கிறாங்க, அந்த வீடியோலாம் பண்ணுறாங்க. ட்ரோன்ஸ் பேஸ்ட் ஏஐன்னு ஒரு சிம்பிள் ஆப் இருக்குது. எங்கே வந்து இந்த கூட்டம் நெரிசல் அதிகமாக இருக்கோ த தன்னார்வலர்கள் வாலண்டியர்ஸ் அங்கே அனுப்பி ஷிஃப்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் இது வரைக்கும் பண்ணல, அது நான் குற்றச்சாட்டாக மட்டும் சொல்லலை. அட்லீஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் வருங்காலத்தில் இன்னொரு ஒரு கரூர் அசம்பாவிதம் நடக்க கூடாது. ஏஐ ஏஐ ஏஐன்னு பேசுகிறோம், பர்ப்ளெக்சிட்டிங்கிறோம், அரவிந்த் ஸ்ரீனிவாசனுங்கிறோம். ஏஐ பேஸ்ட் ட்ரோன்ஸ் மானிட்டரிங் எங்கே அந்த பாட்டில் நெக் எஃபெக்ட் சில ஒரு கேட்டுக்கு முன்னால் எல்லாம் நெரிசல் ஆகிடும், அங்கே சில பேர் வந்து இறக்க நேரிடும். உயிர்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒரு உயிருக்கு நாங்கள்லாம் எட்டு மணி நேரமோ பத்து மணி நேரம் ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் பத்து பதினஞ்சு நாள் இவ்வளோ டாக்டர்ஸ் பார்த்து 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 மருத்துவர்கள் பார்த்து சரி பண்ணி வீட்டுக்கு அனுப்புகிறோம். இது இப்படி சொல்றது கூட நாற்பது உயிர்கள் போயிடுச்சு. இது ஆகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ கண்காணிப்பு, ட்ரோன் பேஸ்ட் கண்காணிப்பு, டெஃபினட்டாக அங்கே ட்ரோன்ஸ் இருந்திருக்கும். அந்த ட்ரோனுக்கு ஒரு ஏஐ ப்ளக் பண்ணி இப்போ எங்கே கூட்டம்னு தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லை, இந்த பாட்டில் நெக் எஃபெக்ட் இருக்குது, பிளாக் ஹோல் எஃபெக்ட் இருக்குது, இது மாதிரி இந்த இயற்பியல் தாக்கங்கள் பலது இருக்குது. இதெல்லாம் ஒழுங்காக பார்த்துருந்தா இது நடந்திருக்காது. இது வந்து மக்களுடைய தப்பு இல்லை, இது வந்து டெஃபினட்டாக லோக்கலாக இருந்த அரசு காவல்துறை அவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொறுப்பாக இருந்திருக்கணும். ப்ளஸ் ஆர்கனைசர்ஸ் திட்டமிட்டவங்க வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருக்கலாம்.
ஓகே சார், இப்போ கம்மிங் டு the பாலிடிக்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா, நீங்கள் சமூக வலைதளம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, நானும் பார்த்தேன் சில வீடியோக்களில் விஜய் பேசிட்டு போது ஒரு பக்கம் லைட் ஆஃப் ஆகுது.
ம்
ஸோ அவர் பேசுகிற இது வந்து கேட்கலன்னு சொல்லிட்டு மக்கள் முன்னாடி வராங்க, சவுண்டு கேட்கல முன்னாடி வராங்க, அதுலேயும் மிதிப்பட்டு இறக்குறாங்க.
கரெக்ட். சி இப்போ நீங்கள் கரெக்டாக யோசிக்கிறீங்க.
அதாவது இந்த லைட் ஆஃப் அது அவங்க கேட்கலைங்கிறது பெருசு இல்லை. இப்போ முன்னுக்கு வர்றாங்க பார்த்தீங்களா, அப்போதான் பிரச்சனை. எந்தவித ஒரு கூட்டமும் அசைவு இல்லாமல் நின்னா அது எங்கே நிற்பாங்க தெரியுமா? ப்ரேயர் மீட்டிங்ஸ். நீங்கள் பாருங்க, இந்த many of the Christian prayer meetings பெரிய கூட்டம் இருக்காங்க. ஒரே இடத்துல இருந்து ஹalleluya ஹalleluயான்னு கத்திட்டு இருப்பாங்க. தள்ளிட்டு கிள்ளிட்டு புஷ் பண்ண மாட்டாங்க. நான் ஒரு ஒரு மதம் இன்னொரு மதம் சொல்ல, பட் நீங்கள் இடர்கள் எங்கெல்லாம் இடர்கள் நடந்திருக்கு, இடர் மேலாண்மை படிச்சீங்கன்னா ஹஜ்ஜில் நிறைய நடக்கும், கோயில்களில் கும்பமேளா திருப்பதி நடக்கும். ஆனால் இந்த கிறிஸ்டின் ப்ரேயர் ஒரே இடத்துல இருந்து ஹalleluya சொல்றது நடக்காது. ஸோ இந்த நீங்கள் கரெக்ட். அந்த எலக்ட்ரிசிட்டி ஆஃப் ஆகி என்ன சொல்றாரு கேட்கறதுக்கு நினைச்சு ஒருத்தர் மூவ் பண்றான் பார்த்தீங்களா ஃப்ரண்ட்ல, அப்போதான் பிரச்சனை ஆகும்.
இல்லை, இப்போ தாவேகாஸ் தரப்புல தொண்டர்களுக்கு குற்றச்சாட்டு என்னன்னா, எப்படி லைட் அங்கே ஆஃப் ஆகுது, இவ்வளோ பெரிய கூட்டம் நடக்குது, லைட் ஆஃப் ஆனால் அங்கே இஷ்யூ ஆகுன்றது தெரியுது, ஒரு பல இடங்கள்ல எங்களுக்கு வந்து காவல்துறை பாதுகாப்பே கொடுக்கணும்னு சொல்லி இந்த கூட்டத்தில் இருந்தவங்களே பேசுறாங்க. அப்போ இது இதெல்லாம் வச்சு என்ன சொல்றேன்னா, இது திட்டமிட்டு ஏதோ திமுக அரசு செஞ்சிருக்குன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
பா
கண்மூடித்தனமா அதை நம்ப போறதும் இல்லை, நம்ம ஆறு ஆய்வு செஞ்சால் நம்ம நம்புவோம்.
கரெக்ட்,
ஆனா இந்த குற்றச்சாட்டு எல்லாம் இருக்குது இல்லை, இப்போ இதெல்லாம் எப்படி நீங்க அப்சர்வ் பண்றீங்க, பாத்தீங்க?
நீங்கள் கரெக்ட். நானும் எல்லா பதிவுகள்லையும் நூறு காமெண்ட் இருந்தால் அதில் வந்து ஒரு முப்பது நாற்பது காமெண்ட் வந்து டேய் இவனுங்க திட்டமிட்டு சதி பண்ணியிருக்காங்கன்னு மக்களுடைய ஒரு கொந்தளிப்பு அதில் தெரியுது. நான் just hoping and praying இது ஒரு திட்டமிட்ட சதியாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா இது வந்து ஒரு ஒரு பெரிய கருப்பு புள்ளியாக இருக்கும். நம்ம அரசாங்கத்து மேலேயும் திமுக மேலேயும் ஒரு பெரிய கருப்பு புள்ளி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு திட்டமிட்ட நாற்பது பேரை பலியாடுகளாக பயன்படுத்தி நம்ம ஒரு பக்ரீத்துக்கு நம்ம ஒரு ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி ஆயிடுது. ஸோ I நான் வந்து ரொம்ப வேண்டிக்கிறேன், இது திட்டமிட்ட சதியாக இருக்கக்கூடாது, இது வந்து ஒரு அசம்பாவிதமாக இருக்கணும்னு. அப்படி இருந்துச்சுன்னா இவ்வளவு கீழ்த்தனமாக போக முடியுமே மக்கள் யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்ம மாட்டிப்போம். அதுக்கப்புறம் யாருமே யாருமே நம்ப மாட்டாங்க உலகத்துலையும் வாழ்க்கையிலையும். அது ஒன்று. பட் இவங்களுடைய குற்றச்சாட்டு ஒன்று, ஒன் திங் is correct. கொஞ்சம் ஒரு காழ்ப்புணர்ச்சி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இதை பண்ணாத இதை பண்ணாத.
இல்லை இல்லை, நீங்க நீங்க சொல்ற பாயிண்ட் வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய அறிக்கை இன்னைக்கு பேசியிருந்தார். எங்க கூட்டத்துக்கும் இந்த பிரச்சனை இருக்கு, காவல்துறை கொடுக்கறதே கிடையாது, திமுகவுடைய கூட்டங்கள் கட்டுக்கோப்பா நடக்குதுன்னா அங்க காவல்துறை அவ்வளவு தேவைக்கு மேல காவல்துறை இறக்கி அங்க வந்து சரியான முறையில பாதுகாக்குறீங்க. ஆனா எதிர்கட்சிகள் நடத்துற கூட்டத்தை மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேங்கிற ஒரு கேள்வியும் வச்சார். அதனால தான் இந்த கேள்வி நான் கேட்கறேன்.
நீங்கள் சொல்கிறது ரொம்ப குட் பாயிண்ட். இது ரொம்ப ஈஸியாக, அது இது கூட செயற்கை நுண்ணறிவு வரைக்கும் ஒன்றுமே இல்லை. நாலஞ்சு ஃபோட்டோஸ் மூணு எடுத்து தவெக அதிமுக திமுக எடுத்தால் ஈஸியாக எவ்வளவு காவல்துறை ஆட்கள் எவ்வளவு லைட்ஸ் ஈஸியாக தெரிஞ்சிடும், ஏஐயில் தெரிஞ்சிடும்.
ஆமா,
அதில் ஒரு பெரிய வித்தியாசம் இருந்துச்சுன்னா நான் கஷ்டப்படுவேன். ஏன்னா காவல்துறை வந்து நீங்கள் வந்து வெறும் ஒரு ஒரு கவர்மெண்ட்டுக்கோ ஒரு பார்ட்டிக்கோ நீங்கள் வேலை செய்யலை, நீங்கள் மக்களுக்காக வேலை செய்கிறீங்க. அப்படி இருந்துச்சுன்னா அந்த சம்மந்தப்பட்ட அந்த இடத்துல இருக்கிற சூப்பரண்ட போலீஸ் வந்து இல்லை ஒரு இது மாதிரி ஒரு நிகழ்வு வரலாம், ஒரு துயரம் வரக்கூடாது, இவ்வளோ பேர் போகணுங்க, ஒரு இடர் வரக்கூடாதுன்னு சொல்லணும். அப்படி சொல்லாமல் நீங்கள் வெறும் கூஜா தூக்குனீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பார்ட்டிக்கு நீங்கள் உங்கள் வேலை சரியாக பண்ணலன்னு அந்த வகு அந்த திசையில நான் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைப்பேன் போலீஸ்காரங்க மேலே. ஏன்னா காவல்துறை வந்து நிறையா இருக்கணும் அந்த அந்த கூட்டத்துக்கு. டிஜிபி சொல்லியிருந்தாரு, அந்த கூட்டத்துக்கு ஏற்ற போல் அவ்வளோதான் கொடுக்க முடியும், அதுக்கு மேலே நாங்கள் கொண்டு வந்திருந்தோம்னா உங்கள் ஆட்களுக்கு உட்காரத்துக்கு இடம் இருக்கக்கூடாது. அப்போ நான் இடமே இருக்காதுங்க. அப்படி கே அப்போ நான் கேட்பேன், அப்போ ஏன் அந்த இடத்த கொடுங்க கொடுக்குறீங்க?
நிலப்பரப்பு இல்லையா, கரூருக்கு வெளியில் எங்கேயாவது கொடுங்க. ஒரு முக்கியமான விஷயம் நான் வந்து கவர்மெண்ட்டுக்கும் சொல்ல விரும்புகிறேன், காவல்துறைக்கும் சொல்ல விரும்புகிறேன். இது வந்து கடைசி கடைசி முறையும் இல்லை, முதல் முறையும் இல்லை, இது வந்து திருப்பி திருப்பி வரப்போகுது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பெரிய ஒரு மைதானம், குறிப்பிட்ட மைதானத்தை வந்து நம்ம இதுக்காக நம்ம பிளாக் ஆஃப் பண்ணி தேர்ந்தெடுத்து வச்சுட்டு இங்கே ஐம்பதாயிரம் பேர் வர முடியும், நாற்பதாயிரம் பேர் வர முடியும், இவ்வளவு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இவ்வளவு கழிவறைகள், இவ்வளவு தண்ணீர் குடங்கள், இது மாதிரிலாம் பண்ணிட்டு ட்ரம்ஸ், இது மாதிரி இந்த இடத்துல போய் சாப்பிடலாம். கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி விட்டால் யார் கரூரில் பண்ணுறாலும் அங்கே பண்ணுறாங்க, திருச்சிக்கு போனால் அங்கே பண்ணலாம், நாமக்கலுக்கு போகிறவங்க அங்கே பண்ணலாம். இது மாதிரி விஷயத்தில் கவர்மெண்ட்டே முன் வந்து, எனக்கு தெரியும் நான் டிஎம்கே, நீ ஏடிஎம்கே, பரவாயில்ல, நீ பேசு, உன் கருத்துக்களை வெளியே வெளியிடு, நானும் பேசுகிறேன் என் கருத்துக்களை வெளியிடு. இதுதான் அமெரிக்காவில் நடக்குது. அவங்க சொல்கிறாங்க இதுதான் ஜனநாயகம், எல்லாருக்கும் சம உரிமைகள், மக்கள்கிட்ட பேசுறதுக்கு எல்லாருக்கும் சம உரிமைகள், எலக்ட்ரிசிட்டி மின்சாரத்துக்கு சம உரிமைகள், கழிவறைகளுக்கு, அப்பதான் சரியா இருக்கும். I think இதை வந்து ஒரு மைய பொருளாக எடுத்து இந்த நிகழ்வை ஒரு மைய புள்ளியாக வச்சுட்டு இனிமேல எல்லாருக்கும் ஒரு சம உரிமை கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா டெஃபினட்டாக காவல்துறை வந்து இது அரசியல் விளையாடி இருக்காங்க. நீங்கள் சொல்கிற மக்கள் சொல்கிற குற்றச்சாட்டை நம்ம ஒத்துக்க தான் வேண்டும்.
இது என்னன்னா, கடந்த ஒரு ஒரு வாரமாவே இந்த சில பத்திரிகையாளர்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ எப்பயுமே வந்து எதிர்கட்சியில் செய்யக்கூடிய வேலையை முடக்கிறது எல்லா அரசுமே செய்வாங்க, அது எந்த கட்சி ஆட்சி அமைந்தாலும் செய்ய தான் செய்வாங்க. இதில் கொஞ்சம் கூடுதலாகவே கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க சார். அது நாங்கள் வீடியோ கூட சமூக வலைதளம் இப்போ அதை போட்டு கூட ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் இப்போ அதே மாதிரியான வேலைகள் தான் தொடர்ச்சியாக வந்து இப்பயும் நடந்திருக்கு. கூடுதலாக விஜய் அவர்களுக்கு வந்து ஏற்கனவே கேட்டிருந்தார், எங்கள் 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 கூட்டம் வந்து அதிகமாக வருது, எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி இடம் கொடுங்க, நாங்கள் பேசுறது ஒரு மூணு நிமிஷம் தான், அதுக்கு இவ்வளோ நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்ன்ற மாதிரி விஜய் ஏற்கனவே பேசியிருந்தார். இதையெல்லாம் கணக்கில் வச்சு ஏன்னா செந்தில் பாலாஜியுடைய கோட்டை கரூர் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்க சமயத்தில் அங்கே மிகப்பெரிய அளவில் ஏதாவது ஒரு கூட்டத்தை காமிச்சு பெரிய ஆளாக இருந்துச்சுன்னா அவங்களுடைய எதிர்காலத்துக்கு இஷ்யூ ஆகுமோன்ற மாதிரி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி. ஏன்னா சாகிறது யாருமே விரும்ப மாட்டாங்க, பட் ஏதாவது ஒரு ட்ராஜடி ஏற்படுத்துனா அதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் செயல்படுறாங்கன்ற குற்றச்சாட்டுலாம் கூட வச்சிருந்தாங்க சார். எனக்கு என்ன கேள்வினா, இப்போ நீங்கள் இன்டெலிஜென்ஸோட நீங்கள் நெருங்கிய தொடர்புல இருப்பீங்க எனக்கு தெரியும், இருந்தாலும் இவ்வளோ பெரிய கூட்டம் வருன்றதை எப்படி ஸ்மெல் பண்ணியிருப்பாங்களா? ஐஎஸ்ஓ ஐபிஎஸ் ஸ்மெல் பண்ணியிருப்பாங்க, காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறை தமிழக காவல்துறை, ஸோ அவங்க ஸ்மெல் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க ஏன் இதில் கோட்டை விட்டாங்கன்னு? பாதுகாப்பு தான் கொடுக்கணும், நம்ம ஒன்றும் கட்டுப்படுத்தி ஏன்னா ஆர்கனைஸ் தான் பண்ண போகிறாங்க, அது செகண்டரி. பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்கள் கடமை இல்லை, அந்த கடமையை சரியாக தவற விட்டுட்டாங்கன்ற மாதிரி புரிஞ்சுக்கிறதா அது?
You're correct. நீங்கள் க்ளீனாக நீங்கள் சிக்ஸர் மாதிரி நீங்கள் அடிக்கிறீங்க உங்களுடைய குற்றச்சாட்டு. நான் வந்து அது ஒத்துக்காமல் வேறு வழி இல்லை. காவல்துறை பட் ஒன்லி திங் is என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்பட்டிருக்கலாம். கவனக்குறைவு இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு சதி. அந்த சதியில வந்து இது அவங்களுடைய ஒரு பங்கேற்புன்னு சொல்றதுக்கு பதிலாக ஒரு கவனக்குறைவு.
தான் நான் இப்போதைக்கு சொல்லுவேன். பட் நல்ல காலம் ஒரு நல்ல ஒரு ஜட்ஜு அருணா மேடம் போட்டிருக்காங்க, அருணா ஜெகதீசன்.
அருணா ஜெகதீஷ்.
அவங்க தான் ஸ்டெர்லைட்டில் கூட பங்கேற்றாங்க. ஸோ அவங்க நல்ல நல்ல தரவுகளை வந்து நோண்டி எடுப்பாங்க. அவங்க அந்த தரவுகளை பார்த்து நிஜமாவே நம்ம ஆக்சுவலாக கம்பேர் பண்ணணும். இந்த அளவு முப்பதாயிரத்தோட கம்மி தான் இருந்துச்சு ஆக்சுவலாக மற்ற க்ரௌட்ஸ். அதில் வந்து எவ்வளோ காவல்துறை ஆட்கள் போட்டிருந்தாங்க, எவ்வளோ நியமிச்சிருந்தாங்க திமுகவுடைய கூட்டத்துக்கு. அப்படி பார்த்தா அந்த ஒரு அது ஒரு வேற்றுமை இருந்தால், அந்த கருத்து வேற்று அந்த எண்கள் வந்து வேற்றுமையாக இருந்தாலே ஒரு காழ்ப்புணர்ச்சி காட்டப்பட்டிருக்கு, ஒரு கவனக்குறைவு இருக்கின்றதுன்னு நம்ம நிரூபிக்கலாம். ஸோ நான் நினைக்கிறேன் அருணா ஜெகதீசன் மேடமோட நீதியரசருடைய ஒரு கடைசி அந்த கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா அதில் வந்து டெஃபினட்டாக இந்த கொஞ்சம் ஒரு கவனக்குறைவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது டெஃபினட்டாக. ஆனால் அது சதியா இல்லையான்னு அவங்க தான் சொல்லணும். சதியான்னு தான் எனக்கெல்லாம் மண்டையில் அடித்த மாதிரி இருக்கும். ஒரு யாரோ ஒருத்தர் சதிக்கு யாரோ நான் வந்து மட்ட செயலர் ஆகணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு குழந்தை செத்து போகணுமா?
குழந்தைங்க, பத்து குழந்தைங்க.
ஐயோ பத்து குழந்தைங்க அநியாயங்க.
ஓகே சார்.
மக்களோட வந்து கொந்தளிக்கணும், இது மாதிரி திருப்பி நடக்கக்கூடாது நடக்கக்கூடாதுன்னு அடிக்கணும். ஆனால் இன்னொரு விஷயம் கூட பாவம், நான் போன வாட்டி கூட விஜயோட ஸ்பீச்சில் கேட்டேன், அவர் சொன்னார் இது மாதிரி நிறைய எனக்கு வந்து முட்டுக்கட்டு வைக்கிறாங்க இந்த கவர்மெண்ட் சொல்கிறார் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை.
ஆமாம், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறாங்க.
அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் செஞ்ச கவர்மெண்ட்டு மக்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பும் கொடுத்துருக்கணுங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். பட் இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவர் திமுகவையும் சாடவே இல்லை. அந்த ஸ்பீச் கேட்டிங்களா நீங்கள் அவர் பேசுறது?
ஆமாம் சார், செந்தில் பாலாஜி ரொம்ப கொஞ்சம் இது பண்ணாரு, ஆனால் பேரை பண்ணாரு
ஏ ஆ செந்தில் பாலாஜி கொஞ்சம் ஓட்டினார். ஆனால் அதே சமயத்தில் யார் ரொம்ப சாட்டினாரு? மோதியை சாட்டினார், வச்சு செஞ்சார் பாவம் நம்ம பிரைம் மினிஸ்டர். அவரு பாவம் எல்லாரும் அவரை போய் அடிக்கிறாங்க, நீங்கள் இப்படி பண்ண, நீங்கள் என்ன தான் பண்ணீங்க, ஒன்று ரெண்டு மூணு சொல்லுங்க பார்க்கலாம், இது மாதிரி சொன்னார். ஆனால் இப்போ நம்ம ஆளுங்க இன்னும் நான் சொன்ன வச்சுக்கோங்க, மோடி தான் அங்கே இருந்தது ட்ரோன் வச்சு அடிச்சாருன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து ரொம்ப உடனே இரங்கல்களை, ஆழ்ந்த இரங்கல்களை உடனே அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. எந்தவித ஒரு அது மட்டும் இல்லை, என்ன வேணாலும் கேளுங்கன்னு நம்ம முதலமைச்சர்கிட்ட சொல்லு, நாங்கள் வந்து சப்போர்ட் கொடுப்போம்னு அமித்ஷாஜியும் சொல்லியிருக்காங்க, மோடியும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு மத்திய அரசுங்கிற ஒரு ஒரு அப்பா மாதிரிங்கிற ஒரு பொறுப்புல இருந்து உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க சொன்னாங்களே தவிர வேணாம் வேணாம் இவனுக்கு அப்படின்னு யாரும் சொல்லல. அவங்க வந்து இந்த முறை டெஃபினட்டா மத்திய அரசு இங்க வந்து அரசியல் செய்யவில்லை செய்யவில்லை. அதே போல நீங்க கருத்து பதிவுகளை பார்த்தீங்கன்னா எல்லாரும் நீங்க சொன்னதுதான், இது வந்து திட்டமிட்ட சதி திட்டமிட்ட சதின்னு நூறுல தொண்ணூறு காமெண்ட்ஸ் வந்து இதுதான் திட்டமிட்ட சதி திட்டமிட்ட, என்னமோ அவங்க பக்கத்திலிருந்து பார்த்தா போல. பட் ஒரு சில தற்செயல்கள் நடந்திருக்கு, கோயின்சிடென்சஸ்.
இல்லை மக்கள், நான் என்ன யோசிக்கிறேன்னா, நிறைய விஷயங்களை மக்கள் மக்கள் அப்சர்வ் பண்ணி அவங்க ஓரளவுக்கு அனலிட்டிக் மைண்டுக்கு வந்துட்டாங்களோன்ற மாதிரி இருக்கு. நீ எது பண்ணாலும் நான் சந்தேகப்படுறதுனா ஃபர்ஸ்ட் நான் பார்ப்பேன், நீ உண்மையை சொன்னதுக்கப்புறம் நான் நம்பிக்கிறேன்ற மாதிரி அந்த மாதிரி வந்துட்டாங்க போல.
கரெக்ட். கலியுகத்துல வந்து ரொம்ப எது நம்ம நல்லது சொன்னா கூட ஏய் ஏதோ ஒன்று வச்சு சொல்றாங்கிற ஒரு சந்தேகம் வந்து மனசுக்குள்ள பதிஞ்சிரும்.
ஆல்ரெடி அவங்க அனுபவம் இருக்குல்ல சார், எல்லாமே அனுபவம் இருக்கு
ஒருவேளை அனுபவத்தினால சொல்லலாம். பட் இது வந்து பெரிய சதி முசாமில், இதெல்லாம் சின்ன சதி இல்லை. யார் இது அப்படி இது நிஜமாவே ஒரு சதியா இருந்தா எவ்வளவோ இதை ஸ்கெட்ச் போட்டு அவ்வளோ கூட்டத்துல பண்ணி விட வச்சு தள்ள வச்சு பண்றதுக்கு எக்ஸிக்யூட் பண்றதுக்கு
சார். ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தணுன்றதுக்காக நீங்கள் எதனாலும் பண்ணிட்டு போகலாம், எவ்வளோ பாலிடிக்ஸ் வேணாலும் பண்ணலாம். உயிர் அதான பிரச்சனை, அதான் அதான பிரச்சனை.
உயிரை மட்டும் எடுக்காதீங்க, மக்கள்.
ஓகே சார், ஃபைனலாக அந்த கேள்வி வந்து நிறைவு செய்யலாம் சார். பலரும் வந்து திமுக ஆதரவாளர்கள், திமுகவுக்கு சார்பாக பேசக்கூடியவங்க, திமுக இல்லை விஜய்க்கு எதிராக பேசக்கூடிய எல்லாருமே கட்சியை வந்து முடக்கணும், விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடணும், இந்த மாதிரி ஆட்களை வளர விடக்கூடாதுன்ற மாதிரி கருத்துக்கள் பதிவு பண்ணுறாங்களா? இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இது வந்து நான் ஆளும் கட்சிக்கிட்டையும் சொல்கிறேன், மக்கள்கிட்டையும் சொல்கிறேன். நேற்று இரவு பூரா பல குரூப்ஸில் குழுங்களை போய் நான் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துருந்தேன். ஒரு இரநூறு முந்நூறு குரூப்ஸில் இருக்கேன், வெவ்வேறு குரூப்ஸில் ஒன்று விடாமல் ஒன்று விடாமல் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அவர் சிறையில் அடைச்சாங்கன்னா அவர் தான் அடுத்த சிஎம்,
என்ன சொல்றீங்க?
அவர் அல்லது அவர் அடுத்த ஆள், எல்லாரும் இதான் சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் ஏன்னா அவர் வந்து இப்போ வந்து ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார், ஒரு சூப்பர் ஸ்டார் எடுத்துட்டு ஒரு தியாகி சூப்பர் ஸ்டார். இருபத்தி ஏழாம் தேதி தான் பகத்சிங் பிறந்த நாள் அன்னைக்கு.
ஆல்ரெடி செந்தில் பாலாஜி தியாகி இருக்காரு சார், இங்கே இன்னொரு தியாகி வேறையா?
அப்புறம் இவரை கொஞ்சம் கூட கம்பேர் பண்ண முடியாது. செந்தில் பாலாஜி அவர் வந்து ஒரு சில விஷயங்கள் எஃபிஷியண்ட்டாக பண்ணுவார். அது டாஸ்மாக் இருந்தால் கரப்ஷன் இருந்தாலும் எஃபிஷியண்ட்டாக பண்ணுவார். பட் இவருடைய ஸ்டேட்டஸுக்கு இவரை போய் நம்ம உள்ள மடக்கி உள்ளே வச்சோம்னா அந்த ரிஃப்ளெக்ஷன், அந்த பின்னூட்டம், அந்த அடி வந்து ஒரு பெரிய சுனாமி அலையா அலையா வந்து ஆளும் கட்சி அடிச்சுட்டு போகுங்கிறத எல்லாரும் சொல்றாங்க. எல்லாரும் அதான் சொல்றாங்க.
இந்த கட்சியை முடக்கணுங்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் அது ஏற்புடைய கருத்தா? அதெல்லாம்
ஆனா அந்த அந்த நினைப்பு வந்து லட்சக்கணக்கான ஃபேஸ்புக்கும் ட்வீட்டு ஆளுகளுக்கு வந்திருக்கு, அதுக்காக பண்றாங்க. அப்போ அப்படின்னா அந்த கொஞ்சமாவது வந்து அவங்களுக்கு ஆளுங்கட்சிக்கு அது மாதிரி இருக்கும், அட்லீஸ்ட் அந்த ஆசை இருக்கு இருக்கு அந்த எண்ணம் வந்திருக்கும்.
இந்த எண்ணம் இருக்கும்.
அவங்க அது பண்றாங்களா இல்லையாங்கிறது டிஃப்ரெண்ட் மேட்டர். ஒண்ணுமே இல்லை. மலேசியாவில் வந்து மகாதீர் முகமது வந்து ஆக்டர்லாம் இல்லை. ஆன்வார் பாஷா வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக பேசுவார். ஆன்வார் பாஷா ரொம்ப வளர்ந்துட்டார். அவரோட நம்பர் டூ நம்பர் ஒன்னோட ரொம்ப பெருசாகிட்டார். இவர் என்ன தெரியுமா பண்ணிட்டாரு, இவர் வந்து இன்னொரு பையனோட படத்தான் இதுன்னு சொல்லி அங்கே வந்து சில இஸ்லாமிக் கண்ட்ரி அகேன்ஸ்ட் எல்லாம் அவர் ஜெயிலில் போட்டு அவங்க ரூல் படி அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருந்தால் நீங்கள் வந்து can never become president again. அஞ்சு வருஷம் ஒரு நாள் கரெக்டாக ரிலீஸ் பண்ணி விட்டார். ஒரு நாள், அஞ்சரை வருஷம் கூட இல்லை, அஞ்சு வருஷம் கரெக்டாக ஒரு நாள். அதுக்கப்புறம் ஃபுல்லாக இருந்துட்டு அஞ்சு வருஷம் ரெண்டாவது நாள் ரிலீஸ் பண்ணி விட்டார். நல்லாவும் பார்த்துக்கிட்டார். அவர் என்ன சொன்னார், நான் உன்னை கொல்ல மாட்டேன், நல்லா பார்த்துப்பேன், ஆனால் நீ டெஃபினட்டாக நீ அடுத்த ஜனாதிபதி ஆக முடியாது, பிரசிடென்ட் ஆக முடியாதுன்னு சொல்லி முடக்கிட்டார். ஸோ அது மாதிரி அரசியலில் இதுக்கு முன்னால் முன் உதாரணங்கள் இருக்கிறதால தான் மக்கள் அது மாதிரி நினைக்கிறாங்க. பட் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் அது பண்ணால் வந்து அது விஜய்க்கு பெருசாக ஒரு தூக்கலாக இருக்கும். தவிர அரெஸ்ட் பண்ணால் going by all these three hundred groups, WhatsApp, Facebook, பெரிய லிஃப்ட் ஆகும் விஜய்க்கு அவங்க அரெஸ்ட் பண்ணாங்க.
அரெஸ்ட் பண்ணால் விஜய்க்கு இது ப்ளஸ் ஆகிடும். ஓகே சார், நம்ம அடுத்து என்னென்ன நடக்குதுங்கிற அந்த ரிப்போர்ட்ஸ் வச்சு நம்ம மறுபடியும் பேசுவோம் சார். பல்வேறு செய்திகளை பகிர்ந்திருக்கேன், மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி.
நன்றி, வணக்கம் முசாமில். நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.